Welcome back to Venkat95 views. இப்போ பார்த்தீங்கன்னா லைவ் அப்டேட்டில் நேற்று நடந்ததில் அந்த கண்டினியூஷனை அப்படி சொல்கிறாங்க. ஏன்னா பார்வதியும் அரோராவும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த ட்ரையாங்கிள் காதல் அதை வந்து முடிச்சு விட்டுடணும் வா அப்படின்ட்டு. ஏன்னா யார் மூலமோ கேள்விப்பட்டு வரதை கண்டினியூ பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. அதே மாதிரி ரெண்டு பேரும் உட்காந்து டிஸ்கஷனில் உட்காராங்க. அதுக்காட்டி இன்னொரு டாஸ்க் ஒன்று பிக் பாஸ் கொடுத்துட்டாரு, அந்த டிபேட் டாஸ்க்கு. அது முடிச்சுட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா
paru வந்து நம்ம அரோராவோட முகத்திரையை கிழிச்சாங்க. ஏன்னா paru தான் எல்லாரோட முகத்திரையும் ஒவ்வொருத்தரையா எடுத்து எடுத்து கிழிச்சிட்டு வராங்க. அதில் அவங்கவுங்களுடைய உண்மையான குணங்கள் எல்லாம் வெளிப்படுது. இதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவில் ஹைப் பண்ணுற பட்டனை தொடுங்க, அப்போ தான் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நேற்று பார்த்தீங்கன்னா கம்ருதீனும் பாரும் சேர்ந்தே செய்தாங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த விஷயத்த. ஏன்னா கம்ருதீனை பற்றி நம்ம எல்லாரும் திட்டிகிட்டே தான் இருந்தோம். என்னடா இந்த பையன் இங்கேயும் பேசுகிறான் அங்கேயும் பேசுகிறான், ஒரு தெளிவாக இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். நேற்று பார்த்தீங்கன்னா paru இதை டிசைட் பண்ணிட்டாங்க. அதனால தான் அவங்க வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. என்னைக்கு அரோரா நம்ம மாட்டுவா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. வசமாக மாட்டிட்டாங்க. வசமாக மாட்டினது மட்டும் இல்லாமல் இந்த திருடனை கையும் களவுமா, அரோரா என்ற திருடியை கையும் களவுமாக பிடித்தால் paru அப்படின்னு வேணா சொல்லலாம். இப்போ ரெண்டு பேரையும் உட்கார வச்சுட்டு paru வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கம்ருதீன் paru பக்கம் தான் உட்காந்துருக்கா, ஆப்போசிட்ல தான் அரோரா உட்காந்துருக்காங்க. உடனே அவங்க சொல்றாங்க, இந்த ஃபீலிங்ஸை பத்தி திரும்பவும் கொண்டு வராங்க. எனக்கு வந்து லவ்வை தாண்டி ஒரு ஃபீலிங்ஸ்குள்ள போயிட்டோம் அப்படின்ற மாதிரி. அதுதான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஒரு 2 வாரங்களா அவங்க என்ன பண்ணாங்க, கப்புள் ஜோன்ல தான் சுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்றத நம்மளும் நம்ம வீடியோஸ்ல சொல்லிட்டு இருந்தோம். இதை தான் paru சொல்றாங்க, நீங்க அது மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது, இப்படி ஃபீல் ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் கம்ருதீனை வந்து அடிக்கடி வந்து இது மாதிரி ஸ்டாப் போடு, இது மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன், ஒரு லிமிட்டுக்கு கொண்டு வான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே அரோரா சொல்றாங்க, paruகிட்ட பேசாத இருக்கிறப்பெல்லாம் கம்ருதீன் என்னோட இருக்கிற, எனக்கு ஊட்டி விடுற, எனக்கு சாப்பாடு ஊட்டி விடுற, அதுக்காக வேற மாதிரி ஃபீல் பண்ணி எடுத்துடுவியாமா, இது டாஸ்க்கு, நீங்க ஒரு கேமுக்காக உள்ள வந்துருக்கீங்க, எப்படி நீ பண்ணுவ? அதுவும் ஓப்பனா paru வந்து சொல்றாங்க, நான் வந்து என்னோட விஷயத்த என்னோட ஃபீலிங்ஸை சொல்லிட்டேன்,
இதை வந்து வெளியே கூட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிப்போம்.
ஆமா நாங்க ஃப்ரெண்டு இல்ல வேற அப்படின்றத நாங்க சொல்லிட்டோம், சொல்லியும் நீ எதுக்கு அந்த இது இடத்த கொடுத்த அப்படின்றத கம்ருதீன் அந்த இடத்துல கேட்டார். கம்ருதீன் கேட்டதான் அங்க பாயிண்ட். கம்ருதீன் அதை சொன்ன உடனேவே அரோரா வந்து அதை எதிர்பார்க்கல. உடனே அவங்க ஃபேஸ் எல்லாமே மாறிடுச்சு. ஏன்னா கம்ருதீன் வந்து கைப்பாவை மாதிரி வச்சுக்கிட்டே நம்ம ஜாலியா வந்து கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு அப்படியே உள்ள இருந்து ஓட்டிட்டு வெளில போயிடலாம். ஏன்னா அவங்களுக்கு துஷாரும் வேணாம் கம்ருதீனும் வேணாம், அவங்களும் வேற ஜோன் அவங்க. ஆனா உள்ள ஓட்டுறதுக்காக கம்ருதீனை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, கம்ருதீன் இவங்களை யூஸ் பண்ணாங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து இவன் மிஸ்யூஸ் பண்ணா அப்படின்றத அதுல சொல்றாங்க. உடனே கம்ருதீனுக்கு கோபம் வந்துடுச்சு. உன்னை நான் ஏன் யூஸ் பண்ணோம், paru வந்து பவுண்டரி செட் பண்ணால நீ ஏன் செட் பண்ணல, நீ தானே சுத்திட்டு இருந்த, உனக்கு தெரியும்ல நான் பாருவை தான் இது பண்றேன் அப்படின்றது உனக்கு தெரியும்ல, தெரிஞ்சே நீ ஏன் இது மாதிரி இருந்த என்கிட்ட அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தைகளை விடுறாரு. உடனே அரோரா சொல்றாங்க, இப்பதானே தெரியுது, கண்ணை மூடினா கூட உனக்கு paru தான் தெரிவா அப்படின்னு. இந்த டயலாக் செமங்க. இதைத்தாம்மா சொல்லிட்டே இருந்தோம், நீ இது மாதிரி உன்னையும் ஏமாத்திட்டு மற்றவங்களையும் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்த அரோராவை
பிக் பாஸே ஏமாத்தின நீ.
ஆமா இன்னைக்கு வந்து கம்ருதீன் வாயாலேயே அவளுக்கு வந்து நல்ல ஒரு என்ன சொல்றது, நல்ல ஒரு படிப்பினைய வந்து கொடுத்துருக்கிறாரு.
அப்போ கூட இது திருந்தாத ஜென்மம் தாங்க, அப்படிதான் நாங்கள் நினைக்கிறோம்.
ஆனா இது சரியான அடிங்க அரோராக்கு. கம்ருதீன் திரும்பவும் சொல்றாரு, நான் வந்து உன் கூட சுத்திட்டு இருந்தேன்னா நீ தான் வந்து அது மாதிரி பேசிட்டு இருந்த, நீயும் அது மாதிரி வந்து எனக்கு இடம் கொடுத்த, ஜாலியா நான் ஃப்ரெண்டு மச்சான் தானே சொன்னேன். இதைத்தான் இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அரோரா வந்து ஒரு நாள் முன்னாடி என்ன பண்ணிட்டா, வியானாட்ட சொல்லிட்டு இருந்தா, எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டி வேற மாதிரி இதுக்குள்ள நாங்க போயிட்டோம் அப்படின்ற மாதிரி லவ்வர்ஸ் அந்த ரேஞ்சுக்கு இவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா இது தெரிய வந்ததுன்னா கம்ருதீன் என்ன பண்ணுவான்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ அவனுக்கு தெரிய வந்ததுனால இந்த பிரச்சனை இப்போதான் வந்து அவனுக்கும் புரியுது. இனிமே உன்கிட்ட பேசணும்னு அவசியமே இல்லை, என்ன உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து நான் மிஸ்யூஸ் பண்றேன்னு சொல்ற அப்படின்னு, நீ வேணாம் அப்படின்ற மாதிரி, இனிமே நீ பேசிக்க வேணாம், உன்னோட எனக்கு எந்த ஒரு இதுவும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி கம்ருதீன் திரும்பவும் நோஸ்கட் பண்ணும் போது திரும்பவும் அந்த இடத்துல வந்து அசிங்கப்பட்டால் அரோரா அப்படின்னு சொல்ல தோணுச்சுங்க.
இதனால் அழ ஆரம்பிச்சுட்டா அரோரா. இந்த இடையில பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து பேட்டரியை மாற்ற போகிறாங்க.
கம்ருதீன் பேட்டரி மாட்ட போவாரு, பார்வதி அங்கதான் உட்காந்துருக்காங்க. ஸோ வந்து அவ வந்து நான் பேசுறத கேளு கம்ருதீன், நீ எழுந்து போற, ஏ இரு அப்படி சொல்லிட்டு உன் கூட பேச ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு எழுந்து போனதையும் இன்னொரு இன்சல்ட்டிங். ஏன்னா paru முன்னாடி இவ இன்சல்ட் ஆகுறதுன்றது அவ எதிர்பார்த்தே இருந்திருக்க மாட்டான். ஏன்னா பாருவை தான் இப்படியெல்லாம் அவ டார்ச்சர் பண்ணி ஒரு மாதிரி அவளை பண்ணி வச்சிருந்தா. இன்னைக்கு எல்லாமே அவளுக்கு ரிப்பீட் ஆகும் போதுதான் அவளுக்கு அதனோட வலி என்னன்னு புரியுது. உடனே அழ ஸ்டார்ட் பண்றா. திரும்ப கம்ருதீன் வருவாரு, திரும்பவும் வந்து paru வந்து அவளை காம்ப்ரமைஸ் பண்ணுலாம் சொல்லுவாங்க. நீ தான் ஃபீலிங்ஸை டெவலப் பண்ணி இருக்கிறடா, சரி உங்களுக்குள்ள இது மாதிரிலாம் நடக்கக்கூடாதுன்னு தானே நான் சொன்னேன், நீ தானே சொல்லியிருக்கணும், ஏய் நீ பவுண்டரி செட் பண்ணல, அவ அது மாதிரி சொல்லலையே அப்படின்ற மாதிரிலாம் விஷயங்கள்லாம் அந்த இடத்துல பேசப்படுது. அதுக்கப்புறம் கம்ருதீன் அவ கூட பேச விருப்பம் இல்லைன்னு அரோரா உட்கார்ந்துருக்க பாருவும் கம்ருதீனும் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போனது அரோராக்கு இன்னும் ஒரு அசிங்கமா இருந்தது.
இந்த கேப்பை பயன்படுத்தி கொண்ட எஃப்ஜே அவர்கள்,
ஏன்னா அரோரா தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சதையும் எஃப்ஜே வந்து என்ன பண்ணிட்டாரு, அவரு வந்துட்டாரு இந்த பக்கம், சின்ன பொண்ணு வேணாமாமா பெரிய பொண்ணு வேணாம் மாமா, அக்கா மட்டும் போதும் மாமான்னு
கனி அக்காவோட இருந்தது இல்லாமல் இப்போ பலூன் அக்கா கூட ஜாயின் பண்ணிட்டா நம்ம எஃப்ஜே.
ஆமா, அவளை தூக்கிக்கிட்டு என்ன விளையாடி என்ன விளையாடி அந்த பாட்டோட அவர் வந்து அவர் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
இப்போ
அந்த விஷயம் ரொம்ப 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 படு கேவலமா இருந்ததுங்க, அசிங்கமா இருந்தது. இவங்க ரெண்டு பேரோட சிலுமிஷ வேலைகள். ஏன் இந்த பிக் பாஸ் வந்து இதை அலோவ் பண்றாரு? இதை அலோவ் பண்றது மக்கள் பார்க்கணும், பார்த்துட்டு வெளியேற்றணும் அப்படின்றதுக்காக அலோவ் பண்றாரா? இல்லை இதெல்லாம் பாருங்க, இப்படி தான் இந்த 2K kids பாரு சொன்னாங்கல்ல, இந்த 2K kids தொல்லை தாங்கலடா அப்படின்ற மாதிரி. 2K கிட்ஸ்னா இதுதானா? அவங்களுக்கு வந்து ஃபீலிங்ஸ்ன்னா என்னன்னே தெரியல. லவ் இல்லையா, ஃப்ரெண்ட்ஷிப்பா, ஃப்ரெண்ட்ஷிக்கு மேலே வேற ஒரு ஃபீலிங்ஸா, அது வந்து லவ்வும் இல்லையா வேறையும் இல்லையா, என்ன இது ஒரே குழப்பமா இருக்கீங்கன்னு பாரு அந்த இடத்துல சொல்றா. இதைத்தான் நமக்கும் தோணுது. டேய், யாரை ஏமாத்துறீங்க? ஃப்ரெண்ட்ஷிப்பு, அப்புறம் வந்து லவ்வர்ஸு, அப்புறம் கப்புள்ஸாக கூட ஜோடி சேர்ந்துக்கலாம். ஆனால் நடுவில் வேற ஒரு ஃபீலிங்ஸு, வேற ஒரு நிறைய ஷிப்ஸு சுச்சுவேஷன்ஷிப்ஸு இதெல்லாம் தேவையில்லை. ஊரை ஏமாத்துற கதையை வந்து பண்ணாதீங்க. இது உள்ள நடக்கிற பிக் பாஸ்க்கு மட்டும் சொல்லலை, வெளியில நடக்கிற விஷயங்களுக்கும் தான் இந்த பதிவை வந்து நாங்கள் வெளியிடுறோம். 2K கிட்ஸில் ஜென்யூனாக இருக்கிறவங்கலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதில் நாம் சொல்கிறது ஆமாங்க.
ஒரு சிலர்
அதனால் பார்த்து பக்குவமாக உங்களையே நீங்கள் வந்து என்ன சொல்கிறது வெளிப்படுத்திக்கிற விதம் வந்து நல்ல விதமாக இருக்கட்டும். அது வந்து உங்களுக்கும் ஏமாற்றிக்க வேணாம், மற்றவங்களையும் ஏமாற்ற வேணாம். போலியானதை வந்து வெளிப்படுத்தினா நம்ம அரோரா மாதிரி தான் அந்த போலி வந்து என்னைக்கா இருந்தாலும் வெளிப்பட்டுடும், அசிங்கமாயிடும்.
அசிங்கப்பட்டு போனோம்.
இவ்வளோ நாள் கம்ருதீனை வச்சுக்கிட்டே கேம் விளையாடிட்டு இருந்த அரோராவை கம்ருதீனை வச்சுக்கிட்டே அரோராவோட கேமை முடிச்சு விட்ட paru. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாருவோட மாஸ்டர் மைண்டை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.